அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு இருக்குது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். ஒத்தி அமௌண்ட்டு 5 லட்சம் வரும். வீடு புது வீடு. தண்ணி கரண்ட்டு எல்லாமே தனித்தனி வசதி தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விளாச்சேரிக்கு பக்கத்தில் இருக்குது. வாடகை 5 லட்சம் மட்டும்தான். மெயின் ரோட்லேருந்து வீடு கொஞ்சம் உள்ளதாக வரும். வீடு புது வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு இருக்குது வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் அனுப்பப்படும். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது.